Hi pet parents, நம்ம சோட்டு எப்போ பாரு முள்ளுக்குள்ளேயும் புல்லுக்குள்ளேயும் மாட்டிகிட்டே இருக்கானா, அதனால் அவனுக்கு ஒரு trimmer வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக trimmer வாங்கியிருந்தோம். இதுக்கு முன்னாடி சோட்டுக்கு வந்து ஒரு ட்ரிம் பண்ணேன்னு சொன்னது வந்து டாக் trimmer கிடையாது. அது அப்போயே ட்ரிம் பண்ணப்பயே உடஞ்சிருச்சு. இதுதான் வந்து டாகுக்காக trimmer. நானும் எத்தனை டைம் தான் அவனை வந்து குளிப்பாட்டி முடியெல்லாம் கட் பண்ணி விட்டு ஒரு ஒரு டைமும் அவனுக்கு முள்ளை எடுத்து விட்டு அவனுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து வச்சாலும் அவன் மறுபடியும் மறுபடியும் வந்து முள்ளுக்குள்ளே போய் உழுகிறது, ஆடுறது, இது பண்ணிகிட்டே தான் இருக்கிறான். அதனால் அவனுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் முடியை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி வைக்கிறது தான். அவன் ஃப்ளஃபி மாதிரி கிடையாது. ஃப்ளஃபி வந்து அவ பாட்டுக்கு உள்ளேயே இருப்பாள். சோட்டுவை பொறுத்த வரைக்கும் எப்போ பாரு அவள் வெளியே அவுட்டிங்கில் சுற்றிட்டு இருக்கிறது, அவங்க எல்லை பிரிக்கிறது, இதுதான் அவங்களோட வேலையே. அதனால சோட்டுக்காகவே இந்த trimmer நான் ஆர்டர் போட்டிருந்தேன். போட்டு ஒரு அஞ்சு நாள்லேயே வந்துருச்சு. இந்த க்ரூமிங் கிட்ட வந்து நான் மீஷோலேருந்து தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் ஒரு ஸ்கேனர் ஒன்று இருக்குது. அது வந்து எப்பயுமே ஸ்கேன் பண்ணி தான் எல்லா விஷயத்தையும் விடும். அதே மாதிரி இப்போயும் அது ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு.
ஃபஸ்ட்டு ஃப்ளஃபிக்கு நெயில் கட்டர். நான் வச்சுருந்தா நெயில் கட்டர் எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டேன். ஸோ இது ஓகே. கட் பண்ணிட்டேன், உனக்கு தான். கட் பண்ணு, கட் பண்ணு ஃப்ளஃபி, வாயை கட் பண்ணு, நாக்கை கட் பண்ணு, எல்லாத்தையும் கட் பண்ணு.
பரவாயில்லைங்க, பேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. பபுள் ரேப்லாம் நல்லா சுற்றிருக்காங்க. ரெண்டு டைம் சுற்றிருப்பாங்க போல். அவ்வளோ உள்ள நான் பாதியாக அதை கிழிச்சு தான் எடுத்தேன், என்னால் ஓப்பனே பண்ண முடியல. அதுக்குள்ளே ஒரு கவரு, அதுக்கப்புறம் trimmer ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்கரு. பேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க இதில்.
What's this?
அது டேப்பு தான். அதை எடு, அதை எடுத்துகிட்டு தான் ஆன் பண்ணணும். அது ஆன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டேப்பு, அவ்வளோதான்.
ட்ராவலிங் டைமில் இது ஆன் ஆயிருமோன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்களோ.
ம்.
இது என்ன சைஸ்லாம்? அது இது எப்படி? புடி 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 ஃப்ளஃபி தான், புடி புடி புடி, கட் பண்ணு, புடி கட் பண்ணு. ஃப்ளஃபி இந்தா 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 இந்தா.
ஏன் அப்படி பண்ணிட்டே தான் மோட்ரு போயிடுது.
ஏ இதில் இதெல்லாம் இருக்குப்பா.
அதான் சொன்னேன், இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குன்னு. அந்த ஒயிட் கலர் வருது பாரு,
எந்த வெயிட்டு?
தெரியுதா?
Three mm, nine mm, twelve mm, இன்னொன்று சிக்ஸ் எம்எம். ஸோ நாலு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிசர் ஃப்ளஃபிக்கு. ஆ இந்த சிசர் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே. அதுக்கப்புறம் ஒரு சீப்பு. ம்.
இதெல்லாம் அவளுக்கு யூஸே பண்ணுறது இல்லை. ஆனால் ம் இது என்னது? ஏண்டா இது என்னது?
அது இதில் ஊற்றுறக்கு.
எதில்?
மோட்டரில்.
ம்ஹும். இது சார்ஜரா?
ம், சி டைப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே. இது அதை க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு.
அப்புறம் கூடவே ஒரு மேனுவலும் கொடுத்துருக்காங்க. இந்த trimmer வந்து ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்து. குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது. நான் கூட ஓட்ட ஓடஸ்லாம் கொடுத்துருவாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் வந்து ஒர்த்து தாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். Thank you pet parent, bye.